ஹிட்லர் யூதர்களை ஏன் வெறுத்தார்? இதோ அதற்கான இருண்ட காரணம். ஹிட்லர் முதலாம் உலகப் போரின் முடிவில் போரில் தோல்விக்கு யூதர்கள் காரணம் என்று குற்றம் சுமத்தப்பட்டது. பொருளாதார குற்றச்சாட்டு, வேலை இழப்பு, வறுமை, பணவீக்கம் யூதர்களால் ஏற்பட்டதாக கூறப்பட்டது. பிரச்சாரங்கள், இதழ்கள், படம், உரைகளில் யூதர்கள் தீங்குள்ளவர்கள் என்று காட்டப்பட்டது. ஜெர்மனி முதல் முறையாக உலகப் போரில் தோல்வியடைந்ததற்கும் பொருளாதாரம் பாதிக்கப்பட்டதற்கும் சம்பந்தப்பட்டவர்கள் என்று குற்றம் சுமத்தினார். அவர் அவர்கள் வறுமை, பணவீக்கம் மற்றும் சமூக பிரச்சினைகளுக்கு காரணம் என்று மக்களுக்கு கூறினார். அவர் ஆரிய இனத்தை நிலைநாட்ட விரும்பினார் மற்றும் யூதர்களை அதற்கு அச்சுறுத்தும் ஆபத்து என்று எண்ணினார். இந்த வெறுப்பு பிறகு பிரித்துக் கொள்ளுதல், தனிமைப்படுத்தல் மற்றும் கொலை போன்ற கொடூர கொள்கைகளாக மாறியது. இதே காரணத்தால் ஹோலோகாஸ்ட் நிகழ்ந்து 6 மில்லியன் யூதர்கள் மரணமடைந்தனர். ஹிட்லரின் வெறுப்பு தனிப்பட்டதாக மட்டுமல்ல, மாநில கொள்கையாகவும் மாறியது. மக்களை பயம், பொய்த் தகவல் மற்றும்